Hello friends, welcome to Abitha Lakshman samayal. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி நாங்கள் எப்படி கொண்டாடினோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவில், பச்சரிசி மாவில் கிருஷ்ணருடைய பாதங்களை நம்ம வரைஞ்சிட்டு கிருஷ்ணருக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது பிரசாதங்களை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நம்ம படைச்சிருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளானது. நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பால் பாயாசம் செஞ்சுருக்கேன். பால் ஒரு டம்ளரில் வச்சுருக்கேன், நெய் வச்சுருக்கேன், வெண்ணெய் கிருஷ்ணர்கிட்ட குட்டியாக ஒரு சின்ன வெண்ணெய் வச்சுருக்கேன். அப்புறம் ஃப்ரூட்ஸு, அப்புறம் சீடை, முக்கியமாக நம்மளுக்கு சீடை வச்சு படைப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவல் லட்டு செஞ்சுருக்கேன். நானே இதெல்லாம் செஞ்சது, மீதியெல்லாம் நம்ம வந்து கடையில் வாங்கினது. அப்புறம் எள் உருண்டை, அப்புறம் வந்து மல்லாட்டை உருண்டை, பாதாம், முந்திரி, அப்புறம் வந்து முக்கியமாக அவல், அதில் வெல்லம் வச்சு வச்சுருக்கேன், முந்திரி, திராட்சை, நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குதோ, குழந்தைங்க என்னென்ன சாப்பிடுவாங்களோ அது எல்லாமே, முறுக்கு, அப்புறம் சாக்லேட்ஸு பசங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் நாம்ளும் நம்ம வீட்டில் செஞ்சு நம்மளால் முடிஞ்ச ஏழை குழந்தைகளுக்கோ மற்றவங்களுக்கோ நம்ம கொடுத்து நம்ம உதவலாம். இதே மாதிரி எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணன் எப்படி இருக்கான் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள், க்யூட்டாக ஏதோ நம்மளால் முடிஞ்சது, நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு நான் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன் கிருஷ்ணரை. எங்கள் குட்டி கிருஷ்ணருக்கு பூவாலையும் அப்புறம் துளசி மாலை போட்டிருக்கோம். ரோஜா, நம்ம வீட்டில் பூத்த மலர்களை கொண்டு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணும்போது அதுவே ஒரு தனி சந்தோஷம் இல்லைங்களா? எல்லாருமே இந்த குழந்தை கிருஷ்ணருக்காக ஏங்கிட்டுருக்காங்க. நானும் அதில் ஏங்கிட்டுருக்கேன். நீங்களும் எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இந்த கிருஷ்ணரை வரவேற்று எல்லாருமே மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணுன்ட்டு நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணுன்ட்டு கிருஷ்ணரை வரவேற்று வேண்டிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.